அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தகும் அலா கப்ரிஹி இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி ஸதக்கல்லாஹுல் அஸீம். அன்புள்ள பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, ஆலிம்களே, ஹாஃபிதுகளே, அல்லாஹு தாலா சொல்கிறான், காபிர்களுடைய கபர்ல போய் நிக்காதீங்க அப்படின்னு சொல்றான். அப்படி ஒலா தக்கும் அலா கபரிஹி, ஏன்னா அப்ப காபிர்களுடைய கபரை ஜியாரத்து பண்ணக்கூடாதுன்னு நாங்க கருத்து. காபிர்கள் கபருக்கு போகாதீங்க. அல்ஹாக்கு முத்தகாத்து ஹத்தா துர்துமல் மகாபிர், கபறுகளை சந்திக்கின்றவரை இந்த உலகம் உங்களை என்ன செய்கிறது, பராக்காக்கி விடுகிறது அப்படின்னு இன்னொரு ஆயத்துல சொல்றான். அப்ப கபரை ஜியாரத்து பண்ணணும்னு ஒரு அர்த்தம் இருக்குது இதுல. இன்னொன்னு, உலக இன்பத்துல மூழ்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹத்தா துர்துமல் குபூர், கபரை சந்திக்கிறவர் ஏன்னா மௌத்தா போறவரை உலகம் உலகம் உலகம்னு அப்படின்னு என்ன செஞ்சாங்க, உழண்டுட்டு இருக்கானோ அப்படி ஒரு விளக்கம் இருக்குது. சரி, அதெல்லாம் போகட்டும். நமக்கு இப்ப தேவை என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை ஜியாரத் செய்வது நபிமார்கள் அத்தனை நபர்களுடைய கபரையும் ஜியாரத் செய்தது மாதிரி. சுப்ஹானல்லாஹ். இப்ப நமது மௌலவி இம்தியாஸ் அவர்கள் உம்ராவுக்கு போயிட்டு ரசூலுல்லாவை ஜியாரத்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்ப ரசூலுல்லாவை ஜியாரத்து பண்ணுவது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களையும் ஜியாரத்து பண்ண மாதிரி தான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கதபத்து கௌம நூஹன், கதபத்து சமூது சமூதுல் முர்சலீன், கதபத்து ஆதிரல் முர்சலீன். சமூது கூட்டம் எல்லா ரசூல்மார்களையும் பொய்ப்படுத்தியது, ஆது கூட்டம் எல்லா ரசூல்மார்களையும் பொய்ப்படுத்தியது அப்படின்னு சொல்றான். ஆனா ஆது கூட்டம் ஹூது நபியை மட்டும்தான் பொய்ப்படுத்தினாங்க, சமூது கூட்டம் சாலிஹ் நபியை மட்டும்தான் பொய்ப்படுத்தினாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், எல்லா ரசூலையும் பொய்ப்படுத்திட்டானோடா அப்படிங்கிறான். ஏன் அல்லாஹ் அப்படி சொல்றான்னா, ஒரு நபியை பொய்ப்படுத்துறது எல்லா நபியையும் பொய்ப்படுத்துறது தான். ம் ஒரு மனிதனை கொலை பண்றது உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் கொலை பண்ண மாதிரி தான். குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, ஒமன் கத்தலன்னாசா இப்ப கண்ணமா கத்தலன்னாசா ஜமியா, ஒருத்தனை கொலை பண்றது எல்லோரையும் கொலை பண்ற மாதிரி தான் அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த விஷயமே இப்படி இருக்கும்போது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வது எவ்வளவு பெரிய பாக்கியம். அவங்கள நாம ஜியாரத்து பண்றது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களையும் ஜியாரத்து பண்ண சவாப அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். அவன் அள்ளி வீசுறான். அல்லாஹ் என்ன பெரிய பேரரசன், அவன்கிட்ட என்ன கஞ்சத்தனம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய திருப்பொருட்டினால நமக்கு இவ்வளவு பெரிய சவாபு கிடைக்குது.
உம்ரா செய்துட்டு ஜியாரத்து பண்ணலாம், ஹஜ்ஜி செய்துட்டு ரசூலுல்லாஹ் ஜியாரத் பண்ணலாம். ஆனா ரசூலுல்லாவை ஜியாரத்து பண்ணிட்டு உம்ரா செய்யறது ஹஜ்ஜி செய்யறது மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா ரசூலுல்லாஹ் இல்லைன்னா உம்ராவும் கிடையாது, ஹஜ்ஜும் கிடையாது. அப்ப முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் சரணாகதி அடைகிறது மிகப்பெரிய சிறப்பு. இதெல்லாம நாம இந்தியாவிலிருந்து ரசூலுல்லாவை ஜியாரத்து பண்றதுக்காக நான் மதீனாவுக்கு போறேன்னு போனா அது மிகப்பெரிய சவாபு. என்ன ஹஜரத் மாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து என்ன செய்யறாங்க, மாதல்ல அந்த சஹாபி பேரு இப்போ திடீர்னு மறந்து போச்சு, வேற ஒரு சஹாபி ரசூலுல்லாட்ட வந்து கேட்கிறாரு, யார் ரசூலுல்லா என் மனைவியை தலாக் சொல்லணும், நீங்க அனுமதித்தாங்க அப்படின்னு. ஏன்பா? இல்ல நான் உலகத்தை துறந்து வாழ போறேன், ஹிஜ்ரத் மாதிரி நான் என்ன செய்யணும், எல்லாவற்றையும் துறந்துடணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படிலாம் செய்யாதப்பா, ஹிஜ்ரத்துன்னா பல ஹிஜ்ரத் இருக்குது. உன் மனைவி மக்களோட வாழ்ந்து நீ பிள்ளைகளை பெற்றெடுத்தா அந்த பிள்ளை சின்ன பிள்ளையில மூத்தா போனா உனக்காக அல்லாஹ்விடத்துல சிபாரிசு செய்து உன்னை சொர்க்கத்துக்கு கூட்டு போகும். சொர்க்கத்துக்கு உன்னை கூட்டு போகாம யாரெல்லாம் நான் போக மாட்டேன்னு சொல்லும், அப்படி பாக்கியம் கிடைக்கும். சரி, விழுகட்டியாக புள்ள போயிடுச்சுன்னு வை, அதுவும் உன் பிள்ளையாக கருதப்பட்டு என்னுடைய உம்மத்தாக கருதப்படும். சரி, பிள்ளைங்க மூத்தா போகல, பெரிய பிள்ளையெல்லாம் வளர்ந்து வாலிபனாகி உனக்கு பிறகு அவனும் மூத்தா போனாலும் சரி, பெரிய பிள்ளையாகி மூத்தா போனா அவனும் மூத்தா போனாலும் அந்த பிள்ளையெல்லாம் உனக்கு உன்னுடைய மக்கள் எல்லாமே கியாம நாள்ல நூறாக ஒளியாக வருவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருவதும் ஹிஜ்ரத்து தான். என்னை ஹயா ஹயாத்தில யார் யார் ஜியாரத்து பண்றாங்களோ அதுவும் ஹிஜ்ரத்து தான். ஒமன் ஜார கபரி பாத மமாத்தி ஃபகன்னமா ஜாரணி ஃபி ஹயாத்தி, என்னுடைய வஃபாத்திற்கு பிறகு எனது கபரை யார் வந்து ஜியாரத்து பண்றாங்களோ அவர்கள் என்னை ஜியாரத் செய்ததை போலவே ஹயாத்திலே ஜியாரத்து செய்ததை போலவே ஆவார்கள், அதுவும் ஹிஜ்ரத்து தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால உன்னுடைய மனைவி எல்லாம் ஒன்னும் தலாக் சொல்ல வேண்டாம், நீ மனைவியோட வாழு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது தன்னை ஜியாரத் செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்தும் செய்திருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் ரூஹுல் பயான்ல அல்லாமா இஸ்மாயில் ஹக்கீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு சில வஹாபிகள் சொல்றாங்க, நாங்க ஹஜ்ஜுக்கு போனோம், மதீனாவுக்கு போய் மஸ்ஜிது நபியில ரெண்டு ரக்கா தொழுதோம், ஆனா ரசூலுல்லாஹ்வை ஜியாரத் செய்யல அப்படி வந்துட்டோம் அப்படி சொல்றோம்னு இருக்கான்.
இன்னும் சில ஆட்கள் நாங்க மக்காவுக்கு போனோம், மதீனாவுக்கே போகல, ஹஜ்ஜி செய்துட்டு அப்படியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்றான். அப்ப இதெல்லாம் வந்து அறிவெளிகள் சொல்லக்கூடிய விஷயமாகும். வஹாபிகளுடைய கொள்கையை ஜியாரத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்ப அவங்க ஓப்பனா சொல்றாங்க, நம்ம அவுலியாக்கள் எல்லாம் நாகூர் ஷெரீப் அஜ்மீர் ஷெரீப் போகும்போது அங்கெல்லாம் போகாதீங்கன்னு தடுக்கிறோம். ஏ ரசூல்லாவே ஜியாரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது மற்ற அவுலியாக்களை ஜியாரத்து பண்றது அவங்க என்ன செய்வாங்க, எப்படி தடை செய்யாம இருப்பாங்க? இந்த கேரளாவில இருந்து ஒரு ஆலிமம் என்ன செஞ்சாரு, ஒரு நான் சொல்றது ஒரு முப்பது வருஷத்துக்கு முந்தி சுன்னத்துல் ஜமாத்த கட்டாவான ஒரு ஆலிமம் அஜ்மீர் ஷரீஃபுக்கு ஜியாரத்து போகும்போது டெல்லி வழியா போனார். அப்ப டெல்லியில அதுல நிசாமுத்தீன் ஒலியுல்லா, நிசாமுத்தீன் ஒரு ஊரே இருக்குது, அவங்கள ஜியாரத்து பண்ணிட்டு தப்லீக் ஜமாத்துடைய மர்கஸ் இந்தியாவுடைய ஹெட் ஆபீஸும் அங்க பக்கத்துல தான் இருக்குது. சரி, இந்த மர்கஸ் மர்கஸ்ன்னு சொல்றாங்களே, அந்த மர்கஸ் சர்க்கஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு உள்ள போனார். மர்கஸ்ல போய் போயிட்டு அங்க உள்ள ஹஜரத்தியா, இப்போ உள்ள ஹஜரத்தியா இல்ல, இப்போ உள்ள ஹஜரத்திங்கிறது சாது. அந்த ஆளு மூசா நபியை கொலை செய்வார், மூசா நபி குழப்பவாதின்னு சொல்றவன், இவன் பெரிய குழப்பவாதி. நான் சொல்றேன் முதல்ல இருந்த ஒரு ஹஜரத்தி. சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே ஹஜரத்தியை போய் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம உள்ள போய் பார்த்து சந்திக்கும் போது அந்த பழைய ஹஜரத்தி கேட்டாராம், மௌலிசா கேரளாவில இருந்தா வந்திருக்கீங்க, சரி என்ன விஷயமா வந்தீங்க அதை சொல்லுங்கன்னாராம். ஹஜரத், நான் வந்து அஜ்மீர் ஷரீஃபு ஜியாரத்து போயிட்டு இருக்கிறேன், போற வழியில நிஜாமுத்தீன் ஒலில்லா ஜியாரத்து பண்ணிட்டு நான் இங்கேயும் மர்க்கத்தை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆள் சொன்னாராம், கியா அஜ்மீர் को जियारत के लिए जाते हो, अजमेर में क्या है, उधर तो सिर्फ मिट्टी है. என்ன நீங்க அஜ்மீருக்கா போறீங்க, அஜ்மீர்ல என்னங்க இருக்கு, அங்க வெறும் மண்ணு தான் இருக்குதுன்னாராம். எப்படி தப்லீக் ஜமாத்தினுடைய தலைவர், அதுவும் ஹஜ்ரத்தி இந்தியாவுக்கு தலைவர் சொன்ன வார்த்தை. அவர் அதை கேட்டுட்டு ரொம்ப ஆவேசப்பட்ட ஹஜ்ரத்து, ரெண்டாவது மூணு மஸ்ஜிதுகளை தவிர மற்ற மஸ்ஜிதுகளுக்கு ஜியாரத்து பண்ணக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, உங்களுக்கு தெரியுமா? லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா ஸலாத்தி மசாஜிதின். மக்கா அந்த மஸ்ஜிது, ஓ மஸ்ஜிதி ஹாதா என்னுடைய மஸ்ஜிது, பைத்துல் முகத்தஸ், இந்த மூணு மஸ்ஜிதுக்கு தவிர வேற எங்கேயும் போக கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் பயணம் லா துஷத்து ரிஹால் பயணம் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நீங்க என்னங்க அஜ்மீருக்கு போறீங்கன்னு அந்த ஹஜரத்ஜி, அவர் ஒரு பஜ்ரத்ஜியா இருப்பார் போல தெரியுது, அவர் கேட்டாராம். இவர் சொன்னாராம், ஹஜரத் இந்த ஹதீஸை நான் ஓதி இருக்கேன், தஅல்லம் து வஅல்லம் து பைன தலாமீதி, நான் ஓதியும் இருக்கேன், என்னுடைய மாணவர்களுக்கு ஓதியும் கொடுத்திருக்கிறேன். இந்த ஹதீஸினுடைய கருத்து என்ன, இந்த மூணு பள்ளிகளை தவிர பாக்கி எந்த பள்ளியில போய் தொழுதாலும் ஒரே சவாபு தான்.
மக்காவுல தொழுதா ஒரு லட்சம் நன்மை ரெண்டு ரக்காத்துக்கு, மதீனாவுல ஐம்பதனாயிரம், பைத்துல் முகத்தஸ்ல இருபத்தி ஐயாயிரம். அதற்காகத்தான் ரசூல்லா சொல்ல வந்தாங்க, இந்த சவாபு கருதி உலகத்துல எந்த பள்ளிக்கும் போகக்கூடாது. இந்த சவாபு வித்தியாசம் மூணு பள்ளியில தான் கிடைக்கும். பாக்கி நீங்க டெல்லியில தொழுதாலும் சரி, அமெரிக்காவில தொழுதாலும் சரி, எல்லாம் ஒரே சவாபு தான். இந்த ஹதீஸினுடைய கருத்தை குழப்புறீங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் எந்த பதிலும் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னார். கேரளாவில் உள்ள ஒரு ஆலிம், அந்த ஆலிமுடைய பேர் எனக்கு மறந்து போச்சு. நான் சொன்னது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நடந்தது. அப்போ இந்த தப்லீக் ஜமாத்தினுடைய திட்டம் என்ன? ஜியாரத்துக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிற ஒரு தீய கொள்கையில உள்ளவர்கள் தான் இந்த தவ்ஹீத் ஜமாத்து, தப்லீக் ஜமாத். இவர்கள் எல்லாம் முஸ்லிம் கூட்டத்தை குழப்பவாதம் செய்த குப்பைகள். அல்லாஹு தாலா இது போன்ற கூட்டத்தாரை விட்டு காப்பானாக. இதற்கு சாம்பிளாகத்தான் தமிழ்நாடு கூட பார்க்கிறோம். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சி ஜாமியா அன்வாருல் உலூம் மதரசாவுல மௌலூத் ஓதக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தாங்க. சென்னை காஷ்மீர் ஹுதா அரபிக் கல்லூரி தப்லீக் மதரசாவுல மௌலூத் ஓதக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தாங்க. தேவபந்துல இருந்து மௌலூத் ஓதக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தாங்க. இந்த மூணுமே தப்லீக் ஜமாத்துடைய அஸ்திவாரங்களாக தமிழ்நாட்டிலும் வடநாட்டிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்புறம் தப்லீக் ஜமாத்துங்கிறது சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம். வெளித்தோற்றத்துல தொழுக தொழுகன்னு சொல்லி எப்படி ஆட்டை அறுக்கும் போது கத்தியை காட்டினா என்ன செய்யாது, கசாப்பு கடைக்காரன் பின்னால ஆடு வராது, கீரையை காட்டுவாங்க. கீரையை காட்டினா தான் ஓடி வரும், பின்னால தான் பிஸ்மில்லா அல்லாஹ் போட்டு தேடிடுவான். அத மாதிரி இவங்க தொழுகை தொழுகைன்னு சொல்லி கூட்டு போய் தியாரத்து கூடாது, மௌலுது கூடாது, ரசூல்லாவே தியாரத்து கூடாது, அஜ்மீர் நாயத்தை தியாரத்து கூடாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது போன்ற தீய கூட்டத்தை விட்டு நம்மை அல்லாஹ் தஆலா காப்பானாக. இப்ப இருக்கிற ஹஜ்ரத் இந்த சாஹிபு ரொம்ப மோசமான. எப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சினா மலையில போய் தவம் இருந்ததே சரியல்ல, தவம் இருக்க சொன்னதே அல்லாஹ் தஆலா சொன்னான். உலகத்து ஆகுதுன்னா அந்த ஆயத்து ஒய்து வாதுனா மூசா அர்பைன்னு அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான். நாற்பது நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க, தவம் இருந்தாங்க தூர்சினா மலையில. அந்த தூர்சினா மலைக்கு எகிப்துக்கு நான் போயிருக்கும் போது மேலே ஏறி கூட பார்த்தேன். அல்லாஹ் தாலா மூசா நபி கால் வச்சு அந்த இடத்துல கால் வச்சு ஜியாரத்து பண்ணக்கூடிய வாய்ப்பை எனக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப மூசா நபியை குறை சொன்னா அல்லாஹ்வை குறை சொன்ன மாதிரி தானே. இப்படி இந்த இப்ப இருக்கிற தப்லீக் ஜமாத்தினுடைய தலைவர் ஹஜரத் இப்படி சொல்றார். இவர் சொன்னது தேவ்பந்து தப்லீக் ஜமாத்துக்கெல்லாம் பிடிக்கல. இத்தனைக்கு ரெண்டு பேரும் வஹாபி தான். ஏன் நீ என்ன யார் ரொம்ப ஓவரா போற அப்படின்னு சாத புலி சத்தம் போட்டு இன்னைக்கு இந்தியாவே இந்தியா பூரா தப்லீக் ஜமாத்து ரெண்டு பார்ட்டியா இருக்கு. தேவபந்து ஒரு பார்ட்டி, அப்புறம் டெல்லி ஒரு பார்ட்டி. இது மாதிரி ஊருக்கு ஊரு, வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு அப்படின்னு ஊருக்கு ஊரு பிரிஞ்சிருக்குது. இது போன்ற தீய கூட்டங்களை விட்டு அல்லாஹ் தாலா நம்மை காப்பானாக.
என்றென்றும் நபிமார்களை, குறிப்பாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய, நாம மதீனாவுக்குன்னு ஒரு தனி பிரயாணம் போனா அதுல மிகப்பெரிய சவாப் இருக்கு ஜியாரத்துக்காக. மதீனாவுல ஜன்னத்துல் பக்கீல பத்தாயிரம் சஹாபிகள் அடங்கி இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்களுக்கு சலாம் சொன்னா அத்தனை நபர்கள் என்ன செய்வாங்க? நமக்கு ஒரு தடவை நாம சலாம் சொல்றோம், பத்தாயிரம் சஹாபிகளும் அலைக்கும் சலாம் சொல்லும் போது எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹு தாலா மீண்டும் மீண்டும் நாம் மதீனாவிற்கு செல்கின்ற வாய்ப்பை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. இந்த வழிகட்ட தப்லீக் ஜமாத், வழிகெடுக்கிற தௌஹீத் ஜமாத் போன்ற இயக்கங்களை விட்டு நாம் சேராமல் சுன்னத்துல் ஜமாத்தில் எப்போதும் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. துர்பத்து அரபினா பிரீக்கத்தி பாதினா லேஷ்பி சகீமனா பீதின் ரப்பினா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மதீனாவுடைய மண்ணு சிறிது மண்ணை நல்லோர்களுடைய உமிழ் நீரோடு கலந்து சாப்பிட்டா அது தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைக்கும். ரவாகுல் புகாரி. புகாரில இந்த ஹதீஸ் வருது. மதீனாவுடைய மண்ணுக்கு மரியாதை செலுத்தவும் அதை சிறிது நாம் சாப்பிடவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.